நான் KR கதிர்முருகன், 170வது மாமன்ற உறுப்பினர். இந்த நான் இருக்கிற இடம் வந்து மத்திய கைலாஷ் பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பின்னாடி பக்கத்தில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பாக இந்த தமிழ் மேட்ரிமோனி வந்து கடந்த 2022 சிறப்பாக மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் மக்களுக்கு வந்து பயன்பாட்டில் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து ஈவினிங், காலையில் ஒரு செஷனில் ஒரு மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்காக வந்து ஒரு 9 மணி வரைக்கும் தொடர்ந்து வாக்கிங் போவாங்க, ஜாகிங் போவாங்க, சிலம்பம் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி பிக்கிள் பால்னு ஒரு இது கேம் இங்கே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இது நிறைய பேர் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து ஈவினிங் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. சாட்டர்டே சண்டேஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிங்க நடக்குது. அப்பப்போ இங்கே நிறைய விஷயம் நடக்குது. இந்த தமிழ் மேட்ரிமோனி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பியூட்டிஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க மக்கள். இந்த பக்கம் வந்து அந்த டைடல் பார்க் ரோடு, இது நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கு. எல்லாருமே அட்மையர் ஆகி நிறைய பியூட்டிஃபிகேஷன் நிறைய பேர் பாராட்டி இருக்கிறாங்க. இது உண்மையிலேயே I want thanks to Tamil Matrimony. இவ்வளோ சின்சியராக எடுத்து செய்கிறாங்க. பப்ளிக்குக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. I very much once again thanks to Tamil Matrimony. Thank you.